இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். வடக்கடைக்காக வந்து நம்மள்ட்ட ரெண்டு கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு கஸ்டமரும் பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு கஸ்டமரும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து துண்டு விறகு போகிற மாதிரி பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி ரெண்டுமே ரெடி பண்ணியிருக்கோம். அடுப்போட சைஸ் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரே அடுப்பு தான், சைஸ் ஒன்று தான், ஒன்றுக்கு ஒன்று சைஸ் தான். அடுப்போட சைஸு பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு அடுப்போட சைஸு, உயரம் முப்பது இன்ச்சு வச்சுருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு அடுப்பு வந்து விறகு பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி, ஒரு அடுப்பு வந்து துண்டு விறகு போகிற மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுப்புமே பார்க்குறப்பே உங்களுக்கு மாடல் அதில் மாறும். இந்த அடுப்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று சைஸு, பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு அடுப்போட சைஸு. பெரிய பெரிய விறகு வைக்கிற மாதிரி இந்த அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீட்டு நீட்டாக விறகு வச்சு எரிச்சிக்கலாம். இதில் வந்து பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டி இதில் தாராளமாக வைக்கலாம். நம்ம வந்து அடுப்பு தான் ஒன்றுக்கு ஒன்று. அதில் நம்ம சைடு தகடு வந்து ப்ளஸில் வச்சுருக்கோம். ஒரு அடி ப்ளஸில் இருக்கிறதுனால ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் இருக்கும் அதை உள்ளாக்க வைக்கிறது. அதனால் பெரிய சட்டியை அதில் கடாய் சட்டி வைக்கலாம், வச்சாலும் நம்ம இடிக்காது. சுற்றி வர கவர் பண்ணி போட்டிருக்கோம். இது விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் தான் நம்ம அதில் பார்க்குறோம். நீட்டு நீட்டாக விறகு வச்சு எரிச்சிக்கலாம். நீட்டாக விறகும் போட்டுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம். அடுப்பு அந்த விறகு வைக்கிற ஸ்டோரேஜ் ஆறுக்கு ஆறு வச்சுருக்கோம். பாக்ஸு டேப்பராக தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் விறகு வச்சாலும் அந்த நம்ம ஏற்காத்தனால வைப்ரேட்டில் அதுவே இறங்கிரும். தேவைப்படுறப்ப நீங்கள் விறகு நீங்கள் தள்ளிய கூடி விட்டுக்கலாம். நீட்டாக விறகு வைக்கிற மாதிரி தான். நம்ம அதில் இன்னர் வந்து ஸ்பேஸ் வந்து நம்ம அதில் ஆறு இன்ச்சு கொடுத்துருக்கோம், டயா கொடுத்துருக்கோம். எயிட் எம்எம் நம்மளோட வால் திக்னஸ் இருக்கும். அதனால் ஹெவியாக தான் நம்ம நம்ம அடுப்பு ஃபுல்லாக டோட்டலாக ரெடி பண்ணியிருக்கோம். இல்லை அடுப்பை சுற்றி மேலே வந்து சட்டி எண்ணெய் வடியாத மாதிரி கவர் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி தான் இந்த அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். கீழே ஆஸ்ட்ரே வந்துடும். அடுப்பு எரியுது, சாம்பல் விழுந்துச்சுன்னா அது சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம் தக்கடில். இந்த அடுப்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று சைஸ் தான், பன்னெண்டு இன்ச்சுக்கு பன்னெண்டு இன்ச்சு. இது வந்து துண்டு துண்டு விறகு போடுற மாதிரி இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சைட்லேருந்து விறகு போட்டுக்கலாம். துண்டு விறகு ஒரு தென்னை மட்டை திக்னஸ் கட்டக்கூடி போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேஸ் விட்டுருக்கோம். இதில் வந்து அந்த மாடல் இது வித்தியாசம், உங்களுக்கு மாடல் வித்தியாசம் இருக்கும் இருக்கும். ஆனால் சேம் வந்து நீங்கள் அதில் பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் எண்ணெய் சட்டியில் வைக்கலாம். நம்ம அதில் டயா வந்து ரெண்டு அடி இருக்கும், அது நம்ம ஸ்பேஸ் வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால் சட்டி பெரிய சட்டி அதில் வச்சுக்கலாம். இதில் இதில் துண்டு விறகு போடுற மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே வந்து அடப்பு சுற்றி அடப்பு போட்டிருக்கோம். முத பார்த்த அடுப்பில் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து துண்டு விறகு, அது பெரிய விறகு வைக்கிறது. ரெண்டுக்கும் மோட்ரு உங்களுக்கு மாறும். இதில் நம்ம போட்டிருக்க மோட்ரு வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம். அந்த அடுப்பு கொடுக்க வந்த மோட்ரு வந்து ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடு உங்களுக்கு மாறும். உங்களுக்கு இந்த ஏர் மோட்ரு வந்து பன்னெண்டு வோல்ட்டு ஏர் மோட்ரு. பெரிய பெரிய விறகு வைக்கிறோம்ல, அந்த அடுப்புக்காக நம்ம அந்த கொடுக்கக்கூடிய மோட்ரு இது. இது பன்னெண்டு வோல்ட்டு ஆறாயிரம் ஆர்பிஎம் ஸ்பீடில் உங்களுக்கு சுற்றும். அதோட ஸ்பீடு தனம் அதிகமாக இருக்கும். பெரிய விறகு வைக்கிறனால உங்களுக்கு அதிகமான காற்று தள்ளுங்கிறப்போ உங்களுக்கு வேகமாக எரியுங்கிறதுக்காக நம்ம மோட்ரு ஆர்பிஎத்தை நம்ம கூட கொடுக்குறோம். இதில் இந்த பெரிய விறகு வைக்கக்கூடிய அடுப்புக்கு இந்த மோட்டர் வந்துடும். இந்த மோட்டர் இந்த துண்டு விறகு போடுறதுக்கு நம்ம இந்த மோட்டர் கொடுக்குறோம். இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம் இருக்கும். இது இது பன்னெண்டு வோல்ட்டு தான். ஸ்பீடு தன்மை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கண்ட்ரோல் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இந்த ஏர் மோட்டருக்கு வந்து நம்ம டொமஸ்டிக் வந்து ஒன் இயர் கேரண்டி கூட கொடுக்குறோம். கமர்ஷியல் மோட்டருக்கு ஃபுல்லாக நம்ம வந்து சிக்ஸ் மந்த் ஆறு மாதம் நம்ம கேரண்டி கார்டோட கொடுக்குறோம். அதனால் எந்த விதமான நீங்கள் சந்தேகம் மோட்டருக்கு எதுவும் டவுட் தேவையில்லை, கேரண்டி கார்டோட உங்களுக்கு வந்துடும். இந்த அடுப்பு வந்து ஒரு அடுப்பு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது, துண்டு விறகு போடுறது. ஒரு அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூபா வருது. அதில் குவாலிட்டி மரம், அடுப்பு மோட்ரு மரம் எல்லாம் ஹெவியாக இருக்கிறனால இதுலேயே நம்ம இதே ஸ்டாண்டிங் டைப்பில் ஏழாயிரத்தி முந்நூறுவாய்க்கு அடுப்பு நம்மள்ட்ட இருக்குது.
அந்த மேலே கவர் இல்லாமல் வந்துடும். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து மூணு ஐநூறுலேருந்து இருக்குது. கமர்ஷியல் வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. விறகு அடுப்பு நம்மள்ட்ட ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே நம்ம புரோட்டா ஸ்டவ் விறகு அடுப்பு, கேஸ் அடுப்பு ரெடி பண்ணுறோம். புரோட்டா ஸ்டவ் வந்து விறகு அடுப்பு வந்து கல்லோட ஆறாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதுலேயே நம்ம பார்பிக் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சமையல் அடுப்பு, கேஸ் அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Parotta stove, ceramic, rocket stove இதுவும் கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.